அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மயங்கொலி எழுத்துக்கள் அப்படிங்கிறது. சரிங்களா? இதில் பார்த்தோம் அப்படின்னா மனம் மனம் அப்படின்னு சொல்லி ரெண்டு இது கொடுத்துருக்காங்க இல்லையா? இது ரெண்டும் ஒரே மாதிரியான உச்சரிப்பாக தான் இருக்குது, எந்த ஒரு வேறுபாடும் இல்லாமல் இருக்குது. இதில் ஃபஸ்ட்டு கொடுத்துருக்க இந்த மனத்துக்கு என்ன மீனிங் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வாசனை, வாசனை அல்லது நறுமணம். சரிங்களா? வாசனை அல்லது நறுமணம் அப்படிங்கிறது தான் முதல் இதுக்கானது. அடுத்து இருக்கக்கூடிய மனம் அப்படிங்கிறது என்னது? நம்மளுடைய உள்ளம். சரிங்களா? உள்ளம் அப்படிங்கிறது தான் இதுக்கான மீனிங். சரிங்களா? அப்போ ஒரு வார்த்தையை வந்து ஒரே மாதிரி உச்சரிப்பாக இருக்கும்போது அதுக்கு பொருள் வந்து வெவ்வேறு விதமாக வேறுபடுது இல்லையா? அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். உச்சரிக்கும் போது ஏறத்தாழ ஒன்று போல் ஒலிக்கின்றன, ஆனால் இரண்டுக்கும் இடையே பொருள் வேறுபாடு உண்டு. ஒவ்வொரு உச்சரிப்பிலும் சிறிதளவு மட்டுமே வேறுபாடு உள்ள ஒலிகளை மயங்கொலிகள் என்கிறோம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் மயங்கொலி எழுத்துக்கள் எத்தனை இருக்கு அப்படின்னா மொத்தம் எட்டு எழுத்துக்கள் இருக்கு. என்னென்ன எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நா, நா, நா. சரிங்களா? இது ஒரே மாதிரி உச்சரிப்பு இருக்கக்கூடிய எழுத்து. அடுத்து லா, லா, லா. சரிங்களா? இது ஒரே மாதிரி உச்சரிப்பு இருக்கக்கூடிய எழுத்து. அடுத்து ரா, ரா அப்படின்னு சொல்லி இந்த எட்டு எழுத்துக்கள் வந்து மயங்கொலி எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. எட்டு எழுத்துக்கள் ஒரே மாதிரியாக உச்சரிப்பு உரிய எழுத்துக்கள், அதனால இது மயங்கொலி எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுல ஃபர்ஸ்ட் நா, நா, நா இந்த எழுத்துக்கள் எப்படி உச்சரிக்கணும் அப்படிங்கிறத பத்தி கொடுத்துருக்காங்க. அதை நம்ம பார்ப்போம். ஓகேங்களா? ஓகே, ஃபர்ஸ்ட் பார்ப்போம். நா, நா, நா எழுத்துக்கள் எப்படி உச்சரிக்கணும் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. அதை நல்லா பார்ப்போம். ஓகே, நா, நா, நா எழுத்துக்கள். இதுல நால இந்த மூணு சொல்லி நா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா? இந்த நகர எழுத்து எப்படி தோன்றுது அப்படின்னு பார்ப்போம். நாவின் நுனி மேல்வாய் அன்னத்தின் நடுப்பகுதியை தொடு நடுப்பகுதியை தொடுவதால் நகரம் பிறக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்ப மேல்வாய் அன்னம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா இந்த பகுதியை தான் மேல்வாய் அன்னம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? இந்த பகுதியை மேல்வாய் அன்னம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த பகுதி மேல்வாய் அன்னம், இது கீழ்வாய் அன்னம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதுல நாக்கு எதை தொடணும்? நான் அன்னத்தின் நடுப்பகுதியை தொடணும். அன்னத்தோட நடுப்பகுதி இந்த பகுதியை தான் நாங்கள் தொடணும். அப்ப இது இந்த இடத்துல தொடும்போது என்ன பிறக்குது அப்படின்னா நகரம் பிறக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்து நான் நம்ம ரெண்டு சொல்லி நா அப்படின்னு சொல்லுவோம். நான் நாவின் நுனி மேல்வாய் அன்னத்தின் முன்பகுதியை தொடுவதால், மேல்வாய் அன்னத்தோட முன்பகுதியை தொடுவதால் நகரம் பிறக்கிறது. சரிங்களா? மேல்வாய் அன்னத்தின் முன்பகுதியை தொடுவதால். மேல்வாய் அன்னம் எங்க இருக்கு? இதுதான் அன்னம் அப்படின்னு சொல்லிட்டோம்.
ஓகேங்களா? இதுதான் அன்னம் அப்படின்னு சொல்லிட்டோம். இந்த அன்னத்தோட என்னது முன்பகுதியை தொடுறது. நாக்கோட முன் நாக்கிலிருந்து முன்பகுதி அன்னத்தோட முன்பகுதியை தொடுறதுனால இந்த நகரம் பிறக்குது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அடுத்து நா நாவின் நுனி மேல்வாய் பல்லின் அடிப்பகுதியை தொடுவதால் நகரம் பிறக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அடுத்தது இந்த நா, இந்த நா என்ன கொடுத்துருக்காங்க? நாவின் நுனி மேல்வாய் பல்லின் அன்னத்தின் முற்பகுதியை தொடுச்சு அப்படின்னா இந்த நா. அதே மேல்வாய் அன்னத்தோட பல்லின் பல்லோட அடிப்பகுதியை வருடிச்சு அப்படின்னா, அடிப்பகுதியை தொடுவதால் பல்லோட அடிப்பகுதியை தொட்டுச்சு அப்படின்னா அது இந்த நா பிறக்குது அப்படின்னு சொல்லி அர்த்தம். சரியா? இந்த இது எல்லாத்தையுமே இந்த நா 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 அப்படிங்கிறது எல்லாத்தையும் வந்து நம்ம வந்து ஞாபகம் வச்சுக்க முடியாது இல்லையா? அதனால இதை என்னவா பிரிக்கிறாங்க அப்படின்னா இந்த எழுத்துக்களை அதுக்கு இனமான எழுத்துக்களை வச்சு வந்து நம்ம ஞாபகப்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுக்கு இனமான எழுத்து என்ன அப்படின்னா இட்டுக்கு இனம், அதாவது இந்த இன்னுக்கு இனமான இனமான எழுத்து மூணு சுழி இன்னு இருக்கு இல்லையா? இதுக்கு இனமான எழுத்து என்ன அப்படின்னா இட்டு. சரிங்களா? அதுக்கு அடுத்து இன்னுக்கு இனமான எழுத்து ரெண்டு சுழி இன்னுக்கு இனமான எழுத்து என்ன அப்படின்னா இர்ரு. ஓகே. அதுவே இந்துக்கு இனமான எழுத்து என்ன அப்படின்னா இத்து. சரிங்களா? ஓகே, இப்போ ஞாபகம் இருக்கும். இது எல்லாமே இனமான எழுத்துக்கள். நா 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 அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுக்கு இனமான எழுத்துக்கள் என்னென்னு சொல்லி பார்த்துட்டோம். ஓகே, இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இந்த இன எழுத்துக்களை கொண்டு டகரத்தை அடுத்து நகரம் வருவதால் இது என்னன்னு சொல்றாங்க? டன்னகரம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்து தகரத்தை அடுத்து நகரம் வருவதால் தன்னகரம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ரகரத்தை அடுத்து நகரம் வருவதால் ரன்னகரம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்ப மூணுக்கும் டிஃப்ரென்ஸ் சொல்லியிருக்காங்க. என்னது? டன்னகரம், தன்னகரம், ரன்னகரம் அப்படின்னு சொல்லி மூணையும் பிரிச்சே சொல்லியிருக்காங்க. சரிங்களா? சொற்களில் நா நா இடம்பெறும் வகை டா என்னும் எழுத்துக்கு முன் இன் வரும். அதாவது இதுக்கு எக்ஸாம்பிள் கண்டம், வண்டி, நண்டு. ஓகே, ரா என்னும் எழுத்துக்கு முன் இன் வரும் மன்றம், நன்றி, கன்று. சரியா? இப்போ இது என்ன சொல்லி புரிஞ்சுச்சா? இதுக்கு அடுத்து என்னங்கிறத பார்ப்போம். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா நகரம் வர வேண்டிய இடத்தில் நகரம் வந்தால் எழு நகரம் வந்துச்சு அப்படின்னா பொருள் மாறுபடும் என்பது உணர்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆமா, கரெக்ட் தானே? நகரம் வர வேண்டிய இடத்துல நகரம் ந ர- நகரம் வர வேண்டிய இடத்துல நகரம் வேறு, இந்த ரெண்டு சொல்லி நகரம் வந்துச்சு அப்படின்னா அப்போ வந்து பொருள் வேறுபடும் அப்படின்னு தானே சொல்லியிருக்காங்க. அப்போ இது ரெண்டுமே பார்ப்போமா? வானம் வானம் ரெண்டுமே ஒரே மாதிரியான ஒரு சொல். இந்த வானம் அப்படின்னா வெடி, இந்த வானம் அப்படின்னா ஆகாயம். சரிங்களா? டன்னகரம் வந்துச்சு அப்படின்னா அது வெடி, அதுவே ரன்னகரம் வந்துச்சு அப்படின்னா அது ஆகாயம். அதை ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து பனி பனி ரெண்டுமே ஒரே மாதிரியான சொல், ஒரே மாதிரியாக ஒலிக்கக்கூடிய சொல். சரியா? இதுல மூணு சொல்லி, அதாவது டன்னகரம் வந்துச்சு அப்படின்னா அது வேலை, அதுவே பனி, இர- அதுவே இரண்டு ரெண்டு சொல்லியின், அதாவது ரன்னகரம் வந்துச்சு அப்படின்னா குளிர்ச்சி. ஓகே, இது புரிஞ்சா? இது ரொம்ப ரொம்ப முக்கியம், இந்த டாபிக் ரொம்ப முக்கியம், பார்த்துக்கலாம். அடுத்து லா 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 எழுத்துக்கள். லா லா லா. சரி, இது எங்க தோன்றுது அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்ன இது அப்படிங்கிறத பார்த்துடலாம். லா நாவின் இரு பக்கங்கள் தடித்து மேற்பல்லின் அடியில் தொடுவதால், மேற்பகுதியின் அடியை தொடுவதால் லகரம் தோன்றுகின்றது. லகரம் தோன்றுகிறது. அப்ப என்ன கொடுத்திருக்காங்க? இரு பக்கம் தடிச்சு மேல் பல்லின் அடியை தொடு, மேல் பல்லோட அடியை தொடுறது. இந்த பகுதி தான் மேல் பகுதியின் அடியை தொடுறது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க இந்த லகரம் தோன்றதுக்கு. அடுத்து லா நா நாவின் இரு பக்கம் தடித்து மேல் அன்னத்தின் நடுப்பகுதியை தொடுவதால், மேல் பகுதியோட நடுப்பகுதியை தொட்டுச்சு அப்படின்னா அது என்ன தோன்றுது? லகரம் தோன்றுது. இந்த லாவுக்கு என்ன பே என்ன என்னன்னு சொல்லி அழைப்போம் அப்படின்னா பொது லகரம் அப்படின்னு சொல்லி அழைப்போம். பொது லகரம் என அழைக்கிறோம். உம், பள்ளிக்கு வரக்கூடிய இந்த லா. ஓகேயா? அடுத்து லா வாழைப்பழத்துக்கு வரும் இல்லையா, அது நாவின் நுனி மேல் நோக்கி வளைந்து வருடுவதால் லகரம் தோன்றுகிறது. சரிங்களா? இதுல லகரம் லகரம் ஒரே இடத்தில் ஒலிக்கப்படும். லா தமிழுக்கே சிறப்பானது. எனவே இதனை சிறப்பு லகரம் அப்படின்னு சொல்லி அழைக்கிறோம். இத சிறப்பு லகரம் என அழைக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நாவை நல்லா வளைத்து, நாவின் மேல் நோக்கி வளைத்து வருடுவதால் லகரம் தோன்றுது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இந்த இடத்துல தான் வந்து லகரம் தோன்றும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த லகரத்தை என்ன சொல்லிட்டாங்க? சிறப்பு லகரம். சரிங்களா? ரொம்ப முக்கியம். சிறப்பு லகரம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. லகரம் இந்த இடத்துல தான் தோன்றும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. பொருள் வேறுபாடு உணர்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுல நமக்கு டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின் டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின்ல கேட்ட எதுவுமே இருக்கு. சரிங்களா? இதுல இந்த மூணுமே டிஎன்பிஎஸ்சில கேட்டிருக்காங்க. விலை, விலை, விலை.
ஓகேயா? ஃபர்ஸ்ட் விலை அப்படின்னா பொருளின் மதிப்பு. அதுக்கு அடுத்து இருக்கிறது என்னன்னா பொதுலகரம் வந்திருக்கு. பொதுலகரம் வர வந்த இடத்துல வந்து என்ன கொண்டு விலை அப்படின்னா உண்டாக்குதல். அதுவே சிறப்புலகரம் வந்திருக்கு. விலை அப்படின்னா விரும்பு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரி, அடுத்து இங்கே பார்த்தோம் அப்படின்னா இலை, இலை, இலை. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இலையை பொறுத்த வரைக்கும் செடியோட இலை அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. அதே பொதுலகரம் வந்த இடத்துல என்ன கொடுத்துருக்காங்க? இலைக்கு மெலிந்து போதல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து இருக்கக்கூடிய இலை என்னது? நூலின் இலை. தமிழின் சிறப்புக்குரிய லகரம், சிறப்பு லகரம் இருக்கு இல்லையா, அது வந்துச்சு அப்படின்னா நூலின் இலை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ ஒலி வேறுபாடு அறி ஒலி வேறுபாடு வந்து தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? அடுத்து இருக்கிறது என்ன டாபிக் என்னது அப்படின்னா ரா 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 எழுத்துக்களோட வேறுபாடு என்னன்னு சொல்லி பார்ப்போம். ஓகே, ஃபர்ஸ்ட் ரா மேல் அன்னத்தின் முன்பகுதியை தொட்டு வரு வருதுவதால் ரகரம் தோன்றுகிறது. ரகரம் தோன்றுகிறது. ஃபர்ஸ்ட் இது மேல்வை அன்னத்தோட முதல் பகுதி, முன்னாடி இருக்கக்கூடிய பகுதியை வருறதுனால ரகரம் தோன்றுது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது இடை இடையின் எழுத்து என்பதால் இதனை இடையின ரகரம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது இடையின எழுத்துல தானே வரும், எரள லவ எரள வளல தானே வரும் இடையின எழுத்துல. அதனால இதை இடையின ரகரம் அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. அடுத்து ரா மேலெண்ணத்தின் மையப்பகுதியை உரசுவதால், மேலெண்ணத்தின் மையப்பகுதியை உரசுவதால் ரகரம் தோன்றுகிறது. இது வல்லின எழுத்து என்பதால் இது வல்லின ரகரம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கரெக்ட் தான். வல்லின எழுத்துல வர்ற ரா அப்படிங்கிறனால இது வல்லின ரகரம் அப்படின்னு சொல்லி சொல்லிருக்காங்க. மேலெண்ணத்தின் மையப்பகுதியை உரசுவதால், மேலெண்ணத்தோட மையப்பகுதியை உரசுறதுனால இந்த ரகரம் தோன்றுது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஓகே, அடுத்து இதுக்கான எக்ஸாம்பிள் பார்த்துருவோமா? ஃபர்ஸ்ட் ஏரி, அடுத்து ஏரி. சரிங்களா? இது ரெண்டுக்கான வேறுபாடு பார்ப்போமா? ஃபர்ஸ்ட்டு முதல் கொடுத்தது வந்து இடையின ரகரம். இது ஏரி. ஏரி அப்படின்னா என்னது சொல்லுவோம்? குளம் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து ஏரி அப்படின்னா மேலே ஏரி அப்படிங்கிறது மீனிங். சரி, அடுத்து கூரை, கூரை அப்படின்னு சொல்லி ரெண்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் இருக்கிறது இடையின ரகரம். இடையின ரகரத்துல இருக்கிறத வந்து என்ன சொல்லுவோம்? வீட்டின் கூரை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்து இருக்கிறது கூரை அப்படிங்கிறது கூரை புடவை. சரியா? புடவையில ஒரு வகையான இது வந்தா கூரை புடவை. இதுல லா லா லா, நா நா நா, ரா ரா ஆகிய எட்டு எழுத்துக்களுடைய ஒலிப்பு முறை எப்படி இருக்கு அப்படிங்கிறது பார்த்தோம். இது எந்தெந்த இடத்துல எப்படி இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு மீனிங் என்னங்கிறதையும் பார்த்துருக்கோம். சரிங்களா? இதை பற்றின எக்ஸாம்பிள்ஸ் இன்னும் நிறைய இருக்கு. அது நம்ம டீட்டெயில்டாக அடுத்த இதில் பார்ப்போம். Thank you.